வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக வலுவான பொருளாதார முறையொன்று கட்டியெழுப்பப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மத்திய மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த முறைமை குறுகிய காலத்துக்கானதாக அன்றி நீண்ட காலத்திற்கு நாட்டின் பொருளாதாரம் சரிவடையாமல் பாதுகாக்கும் வகையில் வலுவாக கட்டியமைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். மக்களின் வாக்குரிமையை பாதுகாத்து ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார். நியூசிலாந்து நாடாளுமன்றின் சபாநாயகர் ஜெரி பவுன்சின் எதிர்க்கட்சித் தலைவரை நாடாளுமன்ற வளாகத்தில் சந்தித்தார். இலங்கை மற்றும் நியூசிலாந்து ஆகிய இரண்டு நாடுகளுக்கு இடையிலான நட்புறவை சிறந்த முறையில் பேணுவதற்கு தாம் உறுதுணையாக இருப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டார். அத்துடன் இலங்கையை பங்குரோத் நிலையிலிருந்து மீட்பதற்கான தமது திட்டம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் நியூசிலாந்து சபாநாயகரிடம் விளக்கம் அளித்துள்ளார். மக்களின் வாக்களிக்கும் உரிமையை ரத்து செய்து தேர்தலை பிற்போடுவதற்கு அரசாங்கம் முனைவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே மக்களின் வாக்குரிமையை பாதுகாப்பதற்கு தாம் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவிக்கு செல்வம் அடைக்கலநாதனின் பெயரை பரிந்துரைத்த யோசனையை சிலர் அலட்சியம் செய்ததாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கோவிந்தன் கருணாகரம் குற்றம் சாட்டியுள்ளார். எனினும் கட்சியின் செயல்பாடுகளுக்கும் நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர் பதவிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை tamil தேசிய கூட்டமைப்புக்காக தேர்தலில் போட்டியிடுவதே தமது நிலைப்பாடு எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் புதிய வேலை திட்டங்களுக்கு இந்தியா கடன் வழங்குவதை இடைநிறுத்தியுள்ளதாக வெளியான தகவல்களை இந்திய உயர்ஸ்தானிகராலயம் மறுத்துள்ளது. அவ்வாறான தகவல்களில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகராலயம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி சட்டத்தரணி அருண லக்ஸரி தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் தீர்மானித்துள்ளது. பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் முறையாக நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படவில்லை என்றும் அது முறையாக நிறைவேற்றப்படுவதற்கு பொதுவான வாக்கெடுப்பை நடத்த உத்தரவிடும்படியும் அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. மேலும் பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் முறையாக நிறைவேற்றப்படும் வரையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த தடை உத்தரவை பிறப்பிக்குமாறும் அந்த மனுவில் மனுதாரர் கோரியிருந்தார். குறித்த மனுவை பரிசீலித்த உயர் நீதிமன்றம் எதிர்வரும் திங்கட்கிழமை பிரதம நீதியரசர் தலைமையிலான மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாமின் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளரான சரத் பொன்சேகா அந்த கட்சியின் சகல பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி சரத் பொன்சேகாவை நாடாளுமன்ற குழு கூட்டம் உள்ளிட்ட கூட்டங்களுக்கு இணைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா தொடர்பில் சரத் பொன்சேகா முன்வைத்த விசாரணைகள் மற்றும் அவரது செயல்பாடுகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு கொக்கத்தடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வின் எட்டாம் நாள் அகழ்வு செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இரண்டு மனித எச்சங்கள் முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் தகடு ஒன்றும் துப்பாக்கி சன்னங்களும் விடுதலை புலிகளின் சீருடைகளும் மீட்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வின் போது மீட்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது நாற்பத்தி ஐந்து மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு நீதிமன்றம் முல்லைத்தீவு சட்டவாத்திய அதிகாரிகளின் கண்காணிப்புகளின் கீழ் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினரால் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் அரசியல் உத்தியோகத்தர் மத்தீவ் கின்சன் மற்றும் காணாமல் போனவர்களுக்கான அலுவலகத்தின் தலைவர் மகேஷ் கட்டுலந்த, பணிப்பாளர் ஜே தர்பரன் உள்ளிட்டவர்களும் குறித்த அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்ட இடத்தினை பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய W W W dot Tamil news dot com என்ற இணையதளத்தோடு இணைந்திருங்கள். இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். மத்திய நைஜீரியா பாடசாலை கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்ததில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் குறித்த விபத்தில் முப்பது பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருப்பதாகவும் அவர்களை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏழு வயது சிறுமிக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததாக ஆற்காட்டைச் சேர்ந்த தம்பதிக்கு வேலூர் போக்சோ நீதிமன்றம் பதினெட்டு மாத சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளது. ஆற்காட்டை அடுத்த லாடாவரத்தைச் சேர்ந்த காங்கியன் விஜயலட்சுமி தம்பதியினரின் கடைக்கு வந்த சிறுமி கல்லாப்பட்டியிலிருந்து பணம் திருடி விட்டதாக கூறி சிறுமியின் ஆடைகளை அவிழ்க்க சொல்லி இருவர் படம் எடுத்ததாக தொடரப்பட்ட வழக்கில் இத்தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர்ந்து நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்து அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.